பார்த்த வரைக்கும் அவர்கள் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. ஒருத்தருக்கு ஏற்கனவே சில நோய்கள் இருந்திருக்குன்னு படிக்கிறேன். கூட்ட நெரிசல்ல ஒருத்தரும் இறந்ததாக தெரியல. ஆனால் துரதிருஷ்டவசமானது. அவர்களுக்கு அரசு இழப்பீடு தொகை தரும் என்று நான் நம்புகிறேன். துரதிருஷ்டவசமானது. ஆனால் நம்முடைய வான்வெளி சாகசம் அந்த விமானப்படை செய்தது பாராட்டுக்குரியது. 15 லட்சம் பேர் அதை கண்டு களித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் துரதிருஷ்டவசம். கருத்து கணிப்புகளை நாம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆனால் எங்களுக்கு வந்த செய்திகள் ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் இரண்டு தேர்தல்களிலேயும் காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பதுதான் எங்களுக்கு கட்சி ரீதியாக வந்த செய்தி. அரசியல் நோக்கர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள், அந்த ஊர் பத்திரிகையாளர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். நாங்கள் விரும்பியது நாளை நடைபெறும் என்று நான் நம்புகிறேன். இந்தியாவுக்கு என்ன பாதிப்புன்னெல்லாம் அரசு தான் சொல்லணும். ஆனால் அந்த போர் நிற்க வேண்டும், அதைத்தான் பிரதமர் சொல்கிறார். அதுல கட்சி வேறுபாடே கிடையாது. அனைத்து கட்சிகளும் அரசனுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். போர் நிற்க வேண்டும். போர் தொடங்கியது, அதற்கு இவர்கள் பழி வாங்கியது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓராண்டாக போர் நீடிக்கிறது. ஓராண்டு போர் நீடிப்பது என்பது மக்களுக்கு மிகுந்த துன்பத்தை ஏற்படுத்தும். ஆக போர் நிற்க வேண்டும் என்று பிரதமர் முயற்சி எடுத்திருக்கிறார். அதை எல்லா கட்சிகளும் ஆதரிக்கிறார்கள். ஆக மத்திய அரசினுடைய அணுகுமுறையை அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொள்கிறார்கள், காங்கிரஸ் உட்பட.